ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
माता की जय, भारत माता की जय, भारत माता की जय। जय श्री राम, जय श्री राम, श्री राम, जय श्री राम, जय श्री राम। 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவர்ண கொடி யாத்திரையை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் NL Nagarajan அவர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர் முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களே, மற்றும் இங்கு மேடையில் இருக்கின்ற சகோதரர்களே, முன்னாள் ராணுவ வீரர் திரு பெருமாள், திரு சிதம்பரம் அவர்களுக்கு நாம் இங்கு கௌரவித்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, சான்றோர்களே, மீடியா சகோதரர்களே, உங்கள் அனைவருடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த தேசத்திற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு வருடமும் கூட சுதந்திர தினத்தை முன்னிட்டு மக்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இல்லந்தோறும் ஒவ்வொரு வீட்டிலும் நம்மளுடைய தேசிய கொடியை ஏற்றி நாம் நம்மளுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், இந்த நாட்டிற்காக பாடுபட்டவர்கள், இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர்களை போற்றும் விதமாக, இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையை காட்டும் விதமாக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை போற்றும் விதமாக இந்த மூவர்ண தேசிய கொடி பேரணியானது இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வட சென்னையில பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த இருசக்கர வாகன பேரணியை நாம் இங்கு நிறைவு செய்திருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த நாடு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014க்கு பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்தை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிரதமர் அவர்கள் நமக்காக ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். 2047ல 100வது சுதந்திர கொண்டாடும் பொழுது இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, உலகத்திற்கு வல்லரசு நாடாக இருக்கின்ற நாடாக இந்த நாடு உருவாக வேண்டும் என்று. அதனால்தான் 75வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நாம் 100வது சுதந்திரம், அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு நம்மளுடைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நாம் பார்க்கிறோம் இன்னைக்கு எங்கு பாருங்க, 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, 12 வழிச்சாலை, 14 வழிச்சாலை, 16 வழிச்சாலை, இப்படி சாலைகளினுடைய எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ், இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ், இப்படி உள்கட்டமைப்பை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு புறம் சமூக கட்டமைப்பையும் வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில மீனவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. 2014க்கு பிறகுதான் நம்மளுடைய பிரதமர் அவர் வந்த பிறகுதான் ப்ளூ ரெவல்யூஷன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். 2019ல மீனவர்களுக்காக தனியாக ஒரு அமைச்சகத்தையே கொடுத்து இன்றைக்கு மீனவர்களுடைய பகுதியில அதிகமான வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம். டியூனா ஃபிஷ்ஷுக்கு மட்டுமே தனியாக ஒரு ஹார்பரை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த பக்கத்துல கிட்டத்தட்ட இங்கிருந்து 100 மீட்டர் தான் அதனுடைய டியூனா மீனுக்கான ஒரு ஹார்பரை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
இப்படி மீனவர்களுடைய வளர்ச்சி, ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சி, இளைஞர்களுடைய வளர்ச்சி, விவசாயிகளுடைய வளர்ச்சி, சகோதரிகளுடைய வளர்ச்சியை மையமாக வச்சுதான் இந்த அரசாங்கம் நாம் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். நான் சொன்ன உள்நாட்டு கட்டமைப்பு, ஏன்னா நம்ம நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கணும்னா அப்போ நம்மளுடைய உள்கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அதற்காக தான் தேசிய ஹைவேக்கள், ரயில்வேக்கள், இந்தியாவில் 100% ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. எலக்ட்ரிஃபைடு. திருப்பதிக்கு சென்னையிலிருந்து கோயம்புத்தூர், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து அண்ணா இப்படி வாங்க, சென்னையிலிருந்து திருப்பதி, சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு, இப்படி நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்கள் அதிவேகமாக இன்னைக்கு திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு கிட்டத்தட்ட 6 மணி நேரத்தில் வர முடியும். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு 5 மணி நேரத்தில் வர முடியுதுன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய மக்களுக்கு போக்குவரத்தை எளிதாக்கி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. நாம் எல்லாரும் முன்னாடி சினிமாவில தான் பார்ப்போம் புல்லட் ட்ரெயின் போறதை. புல்லட் ட்ரெயினை சினிமாவில் பார்ப்போம், நியூஸ் பேப்பர்ல படிப்போம். ஆனா இன்னைக்கு இந்தியாவில் புல்லட் ட்ரெயின் சாத்தியமாக இருக்கிறது. புல்லட் ட்ரெயின் வந்து விட்டது. மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு போக போயிருக்கிறது. அதுக்கு அடுத்தது மும்பையிலிருந்து சென்னைக்கு வர இருக்கிறது. இப்படி நாட்டினுடைய வேகம், இங்க பக்கத்துல இருக்கிற சென்னை ஹார்பரினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்தை நம்ம பார்க்கிறோம். சென்னை எண்ணூர்ல இருக்கிற காமராஜர் போர்ட்டினுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கிறோம். ஒரு புறம் இந்த நம்முடைய சென்னை விமான நிலைய விரிவாக்கம், திருச்சிராப்பள்ளியுடைய விமான நிலைய விரிவாக்கம், இதெல்லாம் சென்னை மெட்ரோ. சென்னையில இன்னைக்கு வட சென்னையெல்லாம் மெட்ரோலாம் வருமா வராதான்னு இருந்தாங்க. இன்னைக்கு வட சென்னையில தான் முதல்ல நமக்கு மெட்ரோ ஸ்டார்ட் பண்றதே நம்மளுடைய வட சென்னையில இருந்து தான் மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணுது. இங்கிருந்து சென்ட்ரல், சென்ட்ரல்ல இருந்து விமான நிலையம் வரலும் சென்னை முழுவதும் வட சென்னையிலிருந்து நம்மளுடைய மெட்ரோ ரயிலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல சென்னையில மதுரவாயில், சென்னையில மதுரவாயிலிருந்து சென்னை ஹார்பர் வரலும் இரட்டை பாதை, இரண்டடுக்கு பாதை வர இருக்கிறது. அந்த அளவுக்கு நாம நம்மளுடைய உள்நாட்டு கட்டமைப்பை 2047 நம்ம நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதற்கான கட்டமைப்பை ஏற்படுத்துகின்றோம். அதே நேரத்துல சமூக கட்டமைப்புல கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகள் நாம் செயல்படுத்திய திட்டங்கள் மூலியமாக 25 கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து வறுமை கோட்டிற்கு மேல, அதாவது தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அனைவருக்கும் வீடு கட்ட திட்டத்துல கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கு வீடு கொடுத்திருக்கிறோம். ஜல்ஜீவன் திட்டத்துல ஒவ்வொரு வீட்டுக்குமே குடிநீர் கனெக்ஷன் கொடுத்திருக்கிறோம். அதே போல ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதத்துல 80 கோடி பேருக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒவ்வொரு மாசமும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு இலவசமாக ரேஷன்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். கொரோனா நேரத்துல இலவசமாக வேக்சின் கொடுக்கப்பட்டது, நம்மளுடைய நாட்டுல தயாரிக்கப்பட்ட வேக்சின் கொடுக்கப்பட்டது. அதனால தான் நம்மளுடைய பிரதமர் சொல்றார், உள்நாட்டு பொருள்களை. நம்மளுடைய வஉசி ஐயா வந்து கனவு கண்டார். வஉசி ஐயா அவர்கள் அவருடைய சொத்தை வித்து அவருடைய சொத்தை வித்து வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக சுதேசி கப்பலை இயக்கினார். பெரிய ஜமீன்தார், பெரிய பணக்காரர், அவருடைய சொத்தை எல்லாம் வித்து வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக கப்பல் விட்டதற்காக அவரை கைது செய்து அவரை வந்து கோயம்புத்தூர் சிறையில் செக்கிழுத்த செம்மல் அவரை செக்கிழுக்க வைத்தார்கள். அப்படி அவரை கொடுமைப்படுத்தினார்கள் வெள்ளையர்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய கனவை நம்முடைய பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் அவர்கள் சுயசார்பு பாரத திட்டம், ஆத்ம நிர்பர் பாரதம், உள்நாட்டு பொருள்களை தயாரிப்போம், உள்நாட்டு பொருள்களை விற்பனை செய்வோம், உள்நாட்டு பொருள்களை பயன்படுத்துவோம், உள்நாட்டு பொருள்களை ஏற்றுமதி செய்வோம். அதனால தான் நாம் 2014க்கு முன்னாடி நம்மளுடைய நாட்டிலிருந்து இராணுவ தளவாடங்கள் நம்மளுடைய நாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள்லாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு இறக்குமதியை நிறுத்திவிட்டு நாம் நம்மளுடைய தேவைக்கு போக 50,000 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு இராணுவ தளவாடங்களை நாமல் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்ற பாரத நாடு சிறந்த நாடாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் பாகிஸ்தான் வாலாட்டினாங்க நம்மகிட்ட வந்து பகல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று ஆபரேஷன் சிந்தூர் நம்முடைய பிரதமர் அவர்கள் நடத்தி காட்டினார்கள். ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி, நாம் பாகிஸ்தானுக்கு உள்ள போகாம கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தாண்டி, எல்லையிலிருந்து 100 கிலோமீட்டர் தாண்டி தீவிரவாதி முகாம்கள் 9 முகாம்களை நம்மளுடைய நாட்டிலிருந்தே அவர்களுடைய இலக்கை அந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுடைய முகாம்களை நம்மளுடைய பிரதமர் அவர்கள், நம்மளுடைய இராணுவ வீரர்கள் அந்த முகாம்களை தகர்த்தெறிந்தார்கள்.